டோக்கன் நம்பர் 110. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் 110, கவுண்டர் நம்பர் 4க்கு போ.
டோக்கன் நம்பர் 110.
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம் தோழர்களே. தேர்தல் நெருங்க நெருங்க அண்ணாமலை கும்பலுக்கு ஆப்பு மேல ஆப்பு விழுந்துட்டு இருக்கு. RSS BJP சங்க பரிவார் கும்பல் கதறிக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கம்மவர் நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர்கள் நாங்க அண்ணாமலைக்கு ஆதரவுன்னு அறிவிச்சாங்க. அறிவிச்சு ஒரு 2 நாள் ஆகலைங்க, திடீர்னு நேற்று பிரஸ் மீட்டை வச்சு அண்ணாமலைக்கு நாங்க ஏங்க ஆதரவு கொடுக்கணும், எவனோ இடையில போறவங்க சொன்னா நாங்க பொறுப்பு கிடையாது அப்படின்னு வாபஸ் வாங்கிட்டாங்க. ஒரு 10 ஓட்டு சேர்த்து கிடைக்கும்னு நினைச்ச அண்ணாமலைக்கு ஆப்பு தான் கிடைச்சிச்சு. இது ஒரு பக்கம் அப்படின்னா, ராத்திரி அண்ணாமலையை போலீஸ் பிடிச்சி உட்கார வச்சு 10 மணிக்கு மேல எதுக்கு பிரச்சாரம் பண்றீங்க அப்படின்னு பிடிச்சி உட்கார வைக்க, அண்ணாமலை தன்னுடைய வீரத்தை ஆண்மையை காட்டுவதற்காக ரோட்ல உட்கார்ந்து ஸ்ட்ரைக் பண்ணி 1 மணி நேரம் பயங்கரமா கதறி இருக்காரு. துணை ராணுவ படையே அழைச்சிட்டு வர அளவுக்கு கதறி இருக்காருன்னு பாருங்களேன். அது வேற பாவம், நேத்து பயங்கர டெம்ப் பண்ணி அவரை முடிச்சு விட்டுருக்கு. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா, புதுசா ஒரு தேர்தல் கருத்து கணிப்புல மோடி அவர்கள் பெரிய அளவுல ஜெயிக்கிறதுக்கோ அறுதி பெரும்பான்மையில் ஜெயிப்பதற்கோ பெரிய அளவுல வாய்ப்பே கிடையாது அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி மோடி தலையிலையும் போட்டு விட்டுருக்கிறானுங்க. இதுதான் இன்னைக்கு பேசு பொருளா இருக்கு தோழர்களே. அப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, காவிகள் அதிகாரத்தை அடைவதற்காக என்ன வேணாலும் செய்வோங்க, நாங்க அப்படித்தான் அப்படித்தான் பண்ணுவோம் அப்படின்னு திமிரெடுத்து அலையும் போது அடி மேல அடியும் ஆப்பு மேல ஆப்பும் விழுவது நமக்கு சந்தோஷமா இல்லையா? அதைத்தாங்க இன்னைக்கு நம்ம பேச போறோம். நேத்து ராத்திரி அண்ணாமலை பிரச்சாரத்தை முடிச்சுட்டு 10:30க்கு கார்ல போயிட்டு இருந்திருக்காரு. சைட்ல பார்த்து இப்படி கும்பிட்டுக்கிட்டே போயிருந்திருக்காரு. பட்டுன்னு போலீஸ் நிக்க வச்சு வண்டியை நிக்க வச்சுட்டு வெளியே எந்திரிச்சு வாங்க அப்படின்ட்டான். நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டிருக்காரு. நீங்க என்ன கும்பிட்டுக்கிட்டே போறீங்க, நீங்க என்ன வாக்கு சேகரிச்சுட்டே போறீங்க அப்படின்னாங்க. உடனே அண்ணாமலைக்கு வந்துச்சு பாருங்க கோவம். ஏங்க கையெடுத்து கும்பிட்டா அது வாக்கு கேட்கறதுன்னு அர்த்தமா? என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? 10 மணிக்கு நான் முடிச்சிட்டேன் பிரச்சாரத்தை, நீங்க வேணும்னே என்னை வந்து சிக்கல் பண்றீங்க, வேணும்னே என் கூட சண்டை போடுறது சண்டை இழுக்கணும்னு பாக்குறீங்க, வேணும்னே என்னுடைய கெரியர் அப்படியே அடிச்சுட்டு போயிருக்கு.
நம்ம சிம்பிளா கேட்போமே, 10 மணிக்கு தான் பிரச்சாரத்தை முடிச்சிட்டே, நீ தான் கார்ல ஏறி உன் வீட்டுக்கு தானே போயிட்டு இருக்க, காவி கும்பல் வரிசையா நிக்க வச்சு ரோட்ல எது கும்பிட்டுக்கிட்டே போன, அதுக்கு பேர் பிரச்சாரம் இல்லையா? ஏன்னா கேட்குறவங்க கேன பயிலா இருந்தா எருவ மாடு மாமச்சின உறவு கொண்டாடுமா. தேர்தல் பிரச்சாரம் 10 மணிக்கு முடிஞ்சிச்சுல, அதோட பட்டியை கட்டிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு கிளம்பு. நீ எதுக்கு கும்பிட்டுக்கிட்டே போற? 10:30க்கு? 10:30க்கு மக்களை பார்த்து கும்பிட்டுக்கிட்டே போனா அது பிரச்சாரம். மைக் இருக்க வேண்டாம், நீங்க பெருசா பேச வேணாம், உரையாத்த வேணாம். ஆனா மக்களை பார்த்து கும்பிட்டுக்கிட்டே போனா நீ ஓட்டு கேட்கறது தான் அர்த்தம். இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத ஐபிஎஸ்ஆ இருந்தேன்னு சொல்ற இந்த அரைவேக்காடு நேற்று அவ்வளோ பெரிய அலப்பறைய பண்ணி வச்சிருக்கு கோவைக்குள்ள. இதை கேட்டதுக்கு பயங்கரமா போலீஸோட சண்டை போட்டு நான்லாம் யார் தெரியுமா அப்படின்னு உருட்டியிருக்கு. ஏற்கனவே போன வாரம் இதே வேலையத்தான் செஞ்சிச்சு இந்த காவி கும்பல். நம்ம ஆவாரம்பாளையத்துக்குள்ள நுழைஞ்சு 10:30க்கு ஒலிபெருக்கின் மூலமாக ஓட்டு கேட்டுச்சு. அன்னைக்கு அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் அங்க இருக்கிற போலீஸ்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு தான் அந்த மக்களை அடிச்சு, அதை தட்டி கேட்க வந்த திமுக கூட்டணியை அடிச்சு எல்லா அலப்பறையும் பண்ணிச்சு, திட்டமிட்டு ஒரு கலவரத்தை செய்ய ட்ரை பண்ணுச்சு. அன்னைக்கு அடிச்சு மூஞ்சியை உடைச்சு அனுப்பி விட்டாங்க மக்கள். அதோட நிறுத்தணும்ல, ஒரு பிரச்சனை ஆயிருக்கல ஆல்ரெடி. அப்புறம் அதுக்கு 10 மணிக்கு கும்பிட்டுக்கிட்டே போனேன்? இல்ல கார்ல ஏறினாலே கும்பிட்டுக்கிட்டே தான் போவேன் நீ? உங்க ஐயா இருக்காருல்ல 56 இன்ச்சு மோடி, அவர் அப்படிதான் ஃப்ளைட்ல போனாலே கும்பிட்டுக்கிட்டே போவாரு. ஒருத்தனும் ஊருக்குள்ள தெரிய மாட்டான், ஆனா கும்பிட்டுட்டே போவாரு. அது மாதிரி உங்களுக்கு கும்புற நோய் வந்துருச்சா? நான் கேட்கிறேன், என்ன இது அல்சாட்டியம்? இதெல்லாம் அப்படியே சவுண்டா பேசி மிரட்டிட்டோம்னா நம்ம பெருசா அறுத்து தள்ளிட்டோம்னு அர்த்தம். நீங்க புடுங்கின ஆணி பூரா துருப்பிடிச்ச ஆணி மிஸ்டர் அண்ணாமலை. கேடு கட்டத்தனம்ன்றதை மக்கள்கிட்ட கொண்டு போய் உங்களுடைய ஒரிஜினல் மூஞ்சியை காட்டிட்டு இருக்கீங்க. 2 ஓட்டு போடலான்னு நினைச்சவனை கூட ஓட்டு போட விடாத ஒரு இடத்துக்கு தள்ளுறீங்க நீங்க. இதுக்கடையில சூலூர்ல போய் உட்காந்துட்டாங்க. சாலை மறியல். மக்களுக்கு சாலை மறியல் பண்ண மாட்டான், மக்களுடைய பிரச்சனைக்கு சாலை மறியல் பண்ண மாட்டான். கண்ணீரும் கம்பளையுமா இருக்கும்போது ஒரு டீம் போய் அப்படியே அந்த மக்களை தூக்கி காப்பாத்தி அவங்கள ரெஸ்கியூ பண்ணி அவங்களுக்கு தேவையான சாப்பாடு, உணவு, உடை எல்லாத்தையும் கொடுப்பாங்கன்னு நினைச்சா அங்கெல்லாம் போகவே மாட்டானுங்க. ஓட்டு கேட்கறதுக்கு அல்லது கத்தியை வச்சு மிரட்டி காசு கொடுங்கிறதுக்கு இந்த கும்பல் இதுக்கு தான் போகும். மோடி மட்டும் என்ன தண்ணிக்குள்ள கிடந்தப்ப நம்மளை பார்க்க வந்தாரா? அதுக்கெல்லாம் வரமாட்டாரு. அப்புறம் நம்ம செத்து ஒழிஞ்சு கிடந்தோம். அதுக்கு வராத மோடி நேத்து நேரம் ஓட்டு போறதுக்கு 7 தடவை வந்து நிக்கிறார். கேடு கட்டத்தனம் காவிகளினுடைய அடையாளம், சரிங்களா? அதுல சூலூர்ல ஸ்ட்ரைக் பண்ணி 1 மணி நேரம் ரோட்டை மறிச்சு ஏதோ ஒரு வழியில நான் இருக்கேன்ற செய்தி போகணும். நம்ம அமைதிப்பட அமாவாசை தான் நம்ம அண்ணாமலை. நம்ம அண்ணாமலை கும்பலே அமைதிப்படை அமாவாசை தான். அவ்வளோ கேவலமான ஒரு கேரக்டர் இருக்கிற ஒரு கும்பல். அவரை ஏதோ ஒரு மணி நேரம் இது பண்ணோடனே அமைதிப்படையை வர வச்சாங்களாம். என்னவா கலவரத்தை தடுக்கிற அமைதிப்படையே கொண்டு வந்து உட்கார வச்சாங்களாம். நாங்கடா நடக்குதுங்க? இவர் ஏதோ பெருசா கலவரம் பண்ணிடுவான்னு பாதுகாப்பு படையே வர சொல்லிட்டாங்களாம். பாதுகாப்பு படை வந்து நின்னுச்சா கலவரத்தை தடுக்க. இதுங்களா ரெண்டு பேரும் சேர்ந்து சப்பையிலே மிதிச்சோம்னா ஓடி போயிடுவானுங்க. இந்த கும்பல் வந்து கலவரத்தை கிழிச்சிருமாக்கம். அதெல்லாம் மலையேறி போச்சு. தமிழ்நாட்டுக்குள்ள கலவரத்தை பண்ணி அதன் மூலமா ஓட்டு பொறுக்கலான்னு யார் நினைச்சாலும் மக்கள் அடிச்சு ஓட விடுற மனநிலையை வளர்த்துருக்குறாங்க. இங்க நாங்க அமைதியான வாழ்க்கையை விரும்புறோம், நேர்மையான அரசியலை விரும்புறோம், மக்களுக்கான சமூக நீதி அரசியலை விரும்புறோம். இங்க உட்காந்துக்கிட்டு அண்ணாமலை கும்பல் ஒன்றும் பண்ண முடியாதுன்றத அந்த கும்பல் புரிஞ்சுக்கணும். அப்புறம் கடைசியில ஒரு மணி நேரம் கழிச்சு இந்த காவல்துறை எங்களுக்கு எதிராக செயல்படுகிறதையோ, மொத்தமா தேர்தல் ஆணையத்தையே கைக்குள்ள போட்டு வச்சிருக்கிறவங்க வந்து நிப்பாட்டின காவல்துறை கிட்ட பேசிட்டு தர்றீங்க. அவங்க தான் உங்களுக்கு கையை கட்டி நின்று வேலை பார்த்துட்டு இருக்காங்களே, இதை விட என்ன எழுதியா கொடுத்துட்டு போவாங்க அடிமைன்னு. இந்த கேடு கட்டதானே இப்படி ஒரு பக்கம் நடக்கும்போது தான் அண்ணாமலைக்கு நேத்து வேற ஒரு ஆப்பு விழுந்திருக்கு. டென்ஷன்லேயே அலைஞ்சிருப்பார் போல இருக்கு, என்னடா இது நம்ம எங்க போனாலும் அடி விழுகுதுன்னு. கம்மவார் நாயுடு சமூகத்தை சேர்ந்த அந்த அமைப்பு, நாங்கள் அண்ணாமலைக்கு ஓட்டு கொடுப்போம், அண்ணாமலைக்கு தான் ஓட்டு போடுவோம், அண்ணாமலைக்கு ஆதரவு அப்படின்னு அறிவிச்சாங்க. அது யார் அறிவிச்சானா கோபால்னு ஒருத்தர் அறிவிச்சார், அந்த சங்கத்தை சேர்ந்தவர். மறுநாளே ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் அந்த சங்கம் கூடி விவாதம் நடத்தி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி பத்திரிகையாளர்களை சந்திச்சிட்டாங்க. அந்த சங்கம் கூடி விவாதிக்கும் போது செம்ம காண்டாயிருக்காங்க. யாருக்கிட்ட விவாதிச்சுட்டு நீ ஆதரவுன்னு சொன்ன அண்ணாமலைக்கு கோபாலை புடிச்சு கொக்கி போட்டு ஆட்டிட்டாங்களாம். யாருக்கிட்ட விவாதிச்சா? எங்களுடைய ஒப்பீனியன் கேட்கல, சங்கத்தோடைய ஒப்பீனியன் கேட்கல, சங்கத்துல விவாதிக்கல, நீ எதுக்கு அண்ணாமலைக்கு சப்போர்ட்டுன்ற, யாரு உனக்கு அவ்வளவு இது கொடுத்தா அப்படின்னு அந்த சப்போர்ட்டுன்னு சொன்ன கோபால சங்கத்தை விட்டு நீக்கிட்டாங்க. கம்மவார நாயுடு சங்கத்தை விட்டு நீக்கிட்டாங்க. நீக்கிட்டு நேத்து தீர்மானம் போட்டிருக்காங்க, நாங்க எங்க நாயுடு சமூகத்தை சேர்ந்த யாராவது நின்னாங்கன்னா அவங்களுக்கு ஓட்டு போடுவோங்க. இப்போதைக்கு பாத்தீங்கன்னா அதிமுக தான் நிறுத்தி இருக்கிறாங்க, நாங்க அவருக்கு ஓட்டு போட்டு போறோம், இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்குன்ட்டு கிளம்பிட்டாங்க. இப்ப இது இன்னொரு பெரிய பின்னடைவை அண்ணாமலைக்கு உருவாக்கி இருக்கிறது. ஏற்கனவே கட்சிக்காரங்களே அவருக்கு சப்போர்ட் இல்லை, கட்சிக்குள்ளேயே அவருக்கு எதிரான வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவர் கொடுக்கப்பட்ட காசு செலவழிக்கல, மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு போகல, கூட வரல. முதல் நாள் 100 நாள் 100 பேர் போனவங்க அப்படி நாள் ஆக ஆக இப்ப 10 பேர் தான் அண்ணாமலை கூட போற பரிதாப நிலைமைக்கு அண்ணாமலை தள்ளப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே அண்ணாமலை 3வது இடத்துக்காவது போயிடணும்னு ட்ரை பண்றாரு. இல்ல நோட்டாக்கு பின்னாடி நொண்டியடி அப்படின்ற சூழலை கட்சிக்காரர்களும் அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற வாக்காள பெருமக்களும் அண்ணாமலை வாய் சரியில்லை கை சரியில்லைன்னு சொல்லி அடிச்சு ஓரமா உட்கார வச்சிருக்காங்க கூப்பில.
1-2 பேர் ஆதரவு கொடுக்க வந்தாலும் மறுநாளே அவங்களும் பின்னங்கால் பெடரையில் அடிக்க ஓடிடுறாங்க, அவங்களும் மறுத்துறாங்க. இந்த சூழ்நிலையில தான் அண்ணாமலை வேற என்னடா இருக்கு அப்படின்னு கதறிட்டு இருக்காராம். RSSும் அண்ணாமலையை கைவிட்டுருச்சு அப்படின்னு பாக்குறோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குங்க. பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, எங்க கையில 400, இந்த தேர்தலை நாங்க 400 ஜெயிப்போம், நாங்க தான் அறுதி பெரும்பான்மை, இந்தியாவை மொத்தம் முடிச்சிருவோம் அப்படின்னு தொடர்ந்து பொய் பிரச்சாரங்களையும் கற்பனைகளையும் கட்டுக்கதைகளையும் அவுத்து விட்டுருக்கு காவி. இந்த சூழ்நிலையில தான் காவி கும்பலுக்கு பேரடியா இன்னொரு செய்தி வந்து சேருது. CSDS காக்னிட்டி அப்படின்னு ஒரு அமைப்பு, அவங்க ஒரு கருத்து கணிப்பை எடுத்திருக்காங்க இந்தியா முழுவதும். அந்த கருத்து கணிப்புல பேசிக்கா என்ன சொல்றாங்கன்னா, இவங்க நினைக்கிற மாதிரி 400 சீட்டுன்றதெல்லாம் லேசுப்பட்ட வேலை இல்லை, இவங்களால அறுதி பெரும்பான்மையில் ஜெயிக்க வாய்ப்பில்லை. இதுவே ஒரு முதல் ட்விஸ்ட், முதல் அடி. அறுதி பெரும்பான்மையில ஜெயிச்சனாலதான் போன முறை ஆட்டோ ஆட்டுன்னு ஆட்டினாங்க, பயங்கர பிரச்சனை பண்ணாங்க, மக்களை உண்டு இல்லைன்னு காலி பண்ணாங்க, மக்களை முடிச்சு விடுறதுக்கான எல்லா சட்டத்திட்டங்களையும் திருத்தினாங்க, இந்தியாவே காவு வாங்கக்கூடிய கேவலமான ஆட்சியை கொடுத்தாங்க. இது அறுதி பெரும்பான்மையில கிடைச்சது. இந்த முறை அறுதி பெரும்பான்மை பிஜேபிக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்க. பிஜேபி தன்னை நிறுத்தி கொள்வதற்கே போராட வேண்டி இருக்கும் அப்படின்றாங்க. உண்மைதானே? நம்ம தான் ஒரு வாரமா பேசிட்டு இருக்கோமே. ஒன்னே கெஜ்ரிவாலை கைது பண்ணாங்க, டெல்லிக்குள்ள மக்கள் செருப்ப கழட்டி அடிச்சு ஓட விட்டுட்டு இருக்காங்க. அதை கூட நம்ம ஒரு வீடியோவோ போட்டிருக்கோம். டெல்லியில ஓட்டு கேட்டு போன காவிகளை அடிச்சு ஓட விட்டாங்க பெண்கள். உங்களுக்கு அது ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம அதை ஒரு வீடியோவாவே போட்டோம். அப்ப புரியுதா உங்களுக்கு? பெண்கள் அங்க கெஜ்ரிவாலை கைது பண்ணோடனே, ஏயா அவருக்கு எங்களுக்கு இலவசமா தண்ணி கொடுக்குறாரு, மின்சாரம் கொடுக்குறாரு, நீ என்னையா வந்து எங்களை இது பண்றேன்னு அடிச்சு ஓட விட்டாங்க. இன்னைக்கு அவர் வந்து ஜார்க்கண்ட் போக முடியாது. போன முறை ஜார்க்கண்ட்ல மொத்த ஓட்டையும் வாங்கின கும்பல் காவி கும்பல். ஜார்க்கண்ட் முதலமைச்சராக இருந்த ஹேமந்த் சோரனை கைது பண்ணி அவரை தூக்கி உள்ள போட்டாங்க. இப்ப என்ன ஆகி போச்சு? ஜார்க்கண்டுக்குள்ள போனாலும் கழட்டிட்டு அடிக்கிறானுங்க. சொந்த தொகுதியா இருக்கக்கூடிய குஜராத்ல பிஜேபிக்குள்ளேயே பெரிய சண்டை வெடிச்சிருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுட்டு சாகுறாங்க. இவரை நிப்பாட்டினா நான் நிக்க மாட்டேன், இவரை ஏன் நிப்பாட்டினா, எக்கச்சக்கம் நிப்பாட்டினவன் தெரிச்சு ஓடுறான் அந்த குஜராத்துக்குள்ள. மக்கள் அந்த அளவு கடுப்புல இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். ராஜஸ்தான் அங்க இங்க எல்லா பக்கத்துலயும் பிரச்சனை வந்திருக்கு. முதல்ல ராஜபுத்திரர்கள் கடுப்பானாங்க. அவங்க இந்தியா முழுதும் பேரணியும் பொதுக்கூட்டங்களையும் இப்ப நடத்திட்டு இருக்கிறாங்க. ராஜபுத்திரர்களுடைய வாக்கு பல லட்சம் வாக்கு, அது 3 மாநிலங்களை சேர்த்தா கோடியில போயிரும். அந்த வாக்கும் இவருக்கு இல்ல. நேத்து நேரம் ஜாட்டின மக்களும் ஓட்டு போட மாட்டேன்னு இன்னைக்குல இருந்து பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஓட்டம் அவங்களுக்கு கிடையாது. போன முறை மாதிரி இவங்க மொத்தமா அள்ளி தூக்கிட்டு வந்த ராஜஸ்தான், குஜராத், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், அப்புறம் ஜார்க்கண்டு, இங்கெல்லாம் சுத்தமா ராஜஸ்தான் உட்பட சுத்தமா வலிச்சு எடுத்துட்டு போனவங்க இந்த முறை அங்க பல சீட்டை இழக்க வேண்டியது இருக்கும். குறைஞ்சபட்சம் 200 வாங்குறதே கடினமான சூழ்நிலையில இருக்கிறாங்கன்ற உண்மையை போட்டு உடைச்சிருக்கு. இதே சூழ்நிலையில 2019 போல மொத்தமா அள்ளிட்டு வந்து நாங்க நின்றுவோம் அப்படின்னு ஒருபோதும் இவங்க இந்த எலெக்ஷனை நம்பக்கூடாது, அது வாய்ப்பில்லை. அதே மாதிரி ராமர் கோயில் கட்டினதும் 170 டெமாலிஷ் பண்ணாங்க இல்லையா, அந்த சிறப்பு அந்தஸ்தை காஷ்மீருக்கு, இந்த ரெண்டும் ஒரு பெரிய அளவுல ஃபீட்பேக்கை கொடுக்கல. ரெண்டும் பெரிய அளவுல பிஜேபியை தக்க வச்சிருக்கான ஒரு பெரிய விஷயத்தை செய்யல அப்படின்னு அதுல ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி நேத்து மல்லிகார்ஜுன கார்கே என்ன சொல்றாருன்னா, நாங்களும் வியூகம் பண்ணியிருக்கோம், போன எலெக்ஷன்ல 1000 ஓட்டு, 2000 ஓட்டு, 3000 ஓட்டுலாம் நாங்க தோத்துருக்கோம், அந்த பகுதியில கூடுதலான வேலைகளை கட்டவிழ்த்து விட்டுருக்கிறோம், அதே போல புதிய தொகுதிகளை வெல்வதற்கான வியூகம் வந்திருக்கோம், நாங்க வந்து பயங்கரமா அடிச்சு ஆடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சூழ்நிலை தான் முக்கியமானதா நான் பாக்குறேன். காங்கிரசுக்கு ஆதரவான சூழ்நிலை, இந்தியா கூட்டணிக்கு ஆதரவான சூழ்நிலை இன்றைக்கு உருவாகியிருக்கிறது. அதுலயும் குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா காவிகள் பலவீனப்பட்டிருக்கிறாங்க. காவிகளுக்கு எதிராக இதுவரை தூண் மாதிரி அரண் மாதிரி நின்ற மக்கள் எல்லாம் காவிகளுக்கு எதிரான பிரச்சாரத்தில் இறங்கியிருக்கிறாங்க. இதுல முதலமைச்சர்களையும் அமைச்சர்களையும் கைது பண்ணதுனால அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற மக்கள் கொதிச்சு போய் இருக்கிறாங்க. இடியையும் ஐடியும் வச்சு இவங்க பண்ண அராஜகத்துக்கு எதிராக மக்கள் விழிப்புணர்வு அடைய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த ஓட்டிங் மெஷினே வேண்டான்னு ஒரு கூட்டம் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பிஜேபி ஓவரா ஆடக்கூடாது அப்படின்ற சூழல் தான் உண்மையான சூழல் கள நிலவரமா இருக்கு. காங்கிரஸ் அதை பின்பற்றி கடுமையான வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளும் ஒற்றுமையா நின்று வேலைகளை பார்க்கறாங்க. அதே போல இந்தியா கூட்டணி ஒவ்வொரு மாநிலத்திலும் வேற வேற மாதிரியான வியூகங்களை வகுத்து ஓட்டை முத வாங்குவோம், இவங்களை முதல்ல அடிச்சு பத்தணும் அப்படின்னு இறங்கியிருக்காங்க. நமக்கு என்ன அப்படின்னா இந்த சூழ்நிலையை மிகச்சரியா பயன்படுத்திக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். காவிகளுடைய பிளான் என்னவா இருக்கும்னா, தோத்து போயிருவ, தோத்து போயிருவ, அடுத்தடுத்து ஓட்டு குறையும், ஓட்டு குறையும், தென்னிந்தியாவில் நீ எல்லாம் ஒண்ணுமே இல்லாம போயிருவ, இப்படி சொல்ல சொல்ல அவங்க ஓட்டிங் மிஷினை நம்ப ஆரம்பிப்பாங்க. ஓட்டிங் மிஷின் மூலமா நம்ம எப்படியாவது ஜெயிச்சிடலான்ற அடுத்த கட்ட வேலைக்கும் அவங்க போவானுங்க. ஸோ அடிச்சு ஓட விடுறதுக்கு நம்ம களத்தை நம்ம விரிவுபடுத்துவது உறுதிப்படுத்துவது ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன். அதை நோக்கி நம்ம போவோம் தோழர்களே. ஆக காவிகள் ஆப்படிக்கப்படுவது என்பது நமக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரி.
என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு 6000ல இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்.
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்லு, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.